ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. குருவே சரணம். ஓம் நம சிவாய. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வராகியம்மா பற்றி தான் பேசுவோம். இந்த சேனல் எக்ஸ்க்ளூசிவ் எதுக்காக அப்படின்னா வராகியம்மா பற்றி தான். ஆனாலும் வராகியம்மா பற்றி பேசிகிட்டு இருக்க காலகட்டத்தில் லக்ஷ்மி அம்மா ஏன் இந்த விஷயத்தை கொண்டு வராங்க, எதுக்காக இந்த விஷயத்துல பற்றி பேச போகிறாங்கன்றதுக்கு ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. எந்த ஒரு பக்தி நிலையை அடைந்தாலும் சரி, அந்த பக்தியினுடைய உன்னதம் எப்படி வரும் அப்படின்னா நம்மளுடைய அந்த மௌனத்தில் தான் வரும். தியானம் என்ற ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய பக்தியினுடைய வெளிப்பாடாக வரும். முத முதல்ல நம்ம கடவுளோட இணையும் போது இந்த மந்திரங்கள், அந்த பூஜை முறைகள், உபாசனைகள் இதெல்லாம் தேவைப்படும். அதற்கப்புறமாக கடவுளுக்கும் நமக்கும் ஒரு நெருங்கிய பந்தம் வந்துடும் அப்படின்னதுக்கு அப்புறமே நம்மையே அறியாம அந்த நேரத்துல வருவதுதான் மௌனம். நம்மையே அறியாமல் நம்ம இடத்தில் வருவதுதான் மௌன தியானம். இந்து தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா எல்லா வித இந்து மத ரிஷிகள் தான் உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இந்த சிவம் சொல்கின்ற இந்த அருணாச்சலத்துல இருக்கின்ற சிவமே மௌன தியானத்தில் இருப்பவர் தான். அந்த வகையில இந்துத்துவத்தினுடைய அடிப்படையில அதனுடைய சூட்சமத்தை உணர்ந்து மனிதரை மனிதராக்குவது மட்டுமில்ல, மனிதரை மனிதனுக்காக மாண்பினை கொடுப்பது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மௌனம் என்பதை உணர்ந்ததான் திரு பிரம்மஸ்ரீ பத்ரி சுவாமிகள் அவர்கள் இந்த மௌன தியானத்தை நமக்கு கொடுத்தார்கள். இந்த மௌன தியானம் எதற்காக, இந்த பயிற்சி எதற்காக அப்படின்னா, எல்லாருமே சொல்றாங்களே வராகி அம்மா உக்ரஸ்வரூபம் அப்படின்னா சொல்றாங்க. ஆனா நான் வராகி அம்மாவை ரொம்ப சாந்தமா பாக்குறேன். அப்போ நமக்குள்ள இருக்க ஒரு மௌனம் தான் நமக்குள்ள ஒரு சாந்தத்தை கொடுக்கின்றது, நமக்குள்ள ஒரு அழகை கொடுக்கிறது. அப்போ நம்ம வணங்குகின்ற தெய்வத்தையும் நம்ம மௌன ஸ்வரூபமாக நம் உள்ளே வாங்கும் போது அப்பொழுது நமக்கு அதற்கான ஆற்றலே ஒரு பேராற்றலாக இருக்கும். அதனால இந்த சேனல்ல பாக்குறவங்க இணைகிற எல்லாருமே இந்த மௌன தியானத்தின் மூலமாக நம்மை நாமே மாற்றிக்கொண்டு நம்மை நாமே உயர்நிலை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் அந்த பக்தியின் பாதையில செல்லும் போது நம்மளுடைய பல மனக்குழப்பங்கள் வரும். அம்மா இது வரைக்கும் என் கணவராக இருக்கட்டும் வேற இருக்கட்டும் வேற எந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பக்தியை தவிர வராது. நான் ஏன் என் மனசு இங்கே ஈர்த்தது, ஏன் என் மௌனத்தின் பால் என் இந்த தியானப்பிடம் ஈர்த்தது என்று சொன்னால் வராகி அம்மா யார்கிட்ட வராங்களோ அவங்க எல்லாம் எக்கச்சக்க பிரச்சனைகளோட இருப்பாங்க, அதீத வேதனைகள் இருப்பாங்க, அதீத கஷ்டத்தை இருக்க முடியாது, தாழ முடியாத துயரத்துல இருப்பாங்க, செய்வினை மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே இருப்பாங்க. அது எதுவுமே நமக்கு பலிக்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம உடலை ஒரு தியானமான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வரணும். உடல் கூடு, இந்த உடல் கூட வச்சுதான் நிறைய தீய விஷயங்களை நம்ம வெளிப்புறம் செய்யறாங்க, நமக்குள்ளேயும் வருது. அப்போ உடலே ஒரு தியான கூடாக இருக்கும் பொழுது என்னாகிறது என்று சொன்னால் நமக்கு அதற்கான ஒரு காப்பு வருகிறது. அந்த ஒரு உடலோட தியான கூட தான் பிரம்மஸ்ரீ பத்ரி சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அழகாக பிரமிடு தத்துவத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கும் இந்திய நாகரிக, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ் நாகரிகத்துக்கு இணையான நாகரிகம் என்ன என்றால் எகிப்து கிரேக்க நாகரிகம். இந்த எகிப்து கிரேக்க நாகரிகத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கும் பிரமிடு தான் மிகப்பெரிய ஒரு அதிசயம். உலகத்தினுடைய அத்தனை 7 அதிசயங்கள்ல பாத்தீங்கன்னா ஈஜிப்ட், அந்த ஈஜிப்டோட ரகசியம் தான் மிகப்பெரியது. அந்த ஈஜிப்டுன்ற அந்த பிரமிடு கூடத்துல பல்லாயிரக்கணக்கான கூட அந்த உடலானது அழுகாம இருக்கு அப்படின்னா அதற்கு அந்த பிரமிடோட அம்சம். அப்போ உயிரற்ற நிலையிலேயே அந்த உடல் வந்து பாதுகாக்கப்படுகிறது பிரமிடின் மூலமாக இருந்தால், உயிரோடு இருக்கின்ற நாம் நம்முடைய உடலுக்கு மேல ஒரு பிரமிடு உடைய தத்துவத்தை கொண்டு வந்தால் நமக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு யாராவது, நம்ம யாருக்காவது தீங்கு நினைப்போமா, நம்ம யாருக்காவது தீமை செய்வோமோ, அல்லது நம்ம யாராவது தீமை வந்து தாக்குமான்னு என்று பார்த்தா நம்மை தாக்காது. ஏனென்றால் நமக்கு மேல ஒரு பிரமிடு என்ற ஒரு தியான பீடம் இருக்கின்றது. அந்த பிரமிடு என்ற ஒரு மௌன தியான பீடத்தை உருவாக்கியவர் தான் பிரம்மஸ்ரீ பத்ரி சுவாமிகள் அவர்கள். சமீபத்துல 1.5 வருடம் முழுவதும் தான் அவர்கள் இறைவனுடைய பாதத்தை அடைந்தார். அப்பேற்பட்ட பெருமகனார் இசையுடன் கூடிய வகையில வந்து தன்னுடைய தியானத்தையும் கொண்டு சென்றார்கள். ஏன்னா இசைக்கு வசமாகாதவர் யாருமே இல்லை. கடவுளை இசைக்கு மயங்கியவர் தான். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இசையால் தான் இந்த பெருமானையும் ஈசனையும் தன் வசம்படுத்தி ஒவ்வொரு ஸ்தலத்தையும் பாடல் பெற்ற ஸ்தலமாக ஆக்கினார்கள். அந்த இசை என்றது ஒரு பெரிய மகத்துவம். நம்ம இசையே மௌனம் என்ற ஒரு அடிப்படையில் அந்த இசையை கேட்கும் போதுதான் உள்வாங்கும். அந்த இசைக்குரிய எவ்வளோ மகத்துவம் இருக்கோ, ஏன்னா பிரபஞ்சத்துல அதுதானே ஒளி. அந்த ஒளியை நம்ம உடல் மௌனமாக இருக்கணும். அந்த மௌனம்தான் நம்மளுடைய பெரிய ஆழ்மனத்தினுடைய உச்ச தியானமாக அமையும். இந்த மௌனம், இந்த பிரமிடு உள்ள வந்துட்டாலே நம்ம என்னைக்குமே எனர்ஜியோட ஆற்றலோட இருப்போம், ஒரு இளமையோட இருப்போம், சுறுசுறுப்போட இருப்போம். என்றைக்குமே நம்ம வந்து உடல்ல வலிமை இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லுவேன், வலிமை வராகின். அதற்கான ஒரு அழகிய அம்சம். ரொம்ப நாள் என் மனசுல ஒரு ஏக்கம் இருந்தது, நம்மளுடைய டிவோட்டிஸ், என்ன சார்ந்து வர டிவோட்டிஸ் ஏதோ ஒரு தியான பீடத்தோட இணைக்கணும். என்னுடைய சாராம்சம், நான் சோல் டிராவலர் ஆக்கும்போது என்னால் அதற்கான நேரம் காலம் கிடையாது. அப்போ அதற்கான ஒரு அமைப்பு என்னைக்கு வரும்? உலகளவுல நம்ம மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தியானத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு இந்த மௌன தியான பீடம் கிடைச்சது. ஏன்னா அடிக்கடி என்னோட வார்த்தைகள் நீங்க கேட்டிருப்பீங்க, மௌனம் பரபிரம்மம் ஸ்வரூபம். நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமே நாம் விடும் வார்த்தைகள் தான். நம்மளுடைய எதிரிகள் நமக்கு வருதே நம்மளுடைய வார்த்தைகள் தான். நாம் என்னன்றதை வெளியில சொல்லாம இருந்தாலே அவங்க நமக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. அதுதான் நம்மளுடைய தன்மை. நம்ம குணத்தை வெண்படுத்தலைன்னா அவங்க நம்மளை எந்த விதத்தில் தாக்க மாட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு தியானம் வேணும், நம்மளை சேர்ந்தவங்க ஒரு அழகான ஒரு தியான வழியில கொண்டு போகணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப வருஷமா இருந்தது. அது எப்படி உருவாக்குறது, எப்படி செய்யறதுன்ற ஒரு இதுவும் இருந்தது. ஆனா நான் முந்தான திங்கக்கிழமை அன்னைக்கு சிவனை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன். என்னுடைய அஸ்ட்ரோ விமன் தேர்ட் ஐ என்ற அஸ்ட்ராலஜி சேனலுக்காக சிவனை பத்தி பேசும்போது, அந்த சிவபிரானை பேசும்போது இந்த அண்ணாமலையாருக்கு நான் வருவேன்னு நினைக்கல. அண்ணாமலையார்கிட்ட வரும்பொழுது என்னிடம் இருக்கின்ற அந்த முனிஷ் ஜெகதீஷ் மூலமாக கன்னிகா பரமேஸ்வர அம்மவாறு பரமேஸ்வர ஜெகதீஷ் ஜியை சந்திப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அண்ணாமலையாருடைய எல்லையில திரு ஜெகதீஷ் அவர்கள் அண்ணாமலையார் பிரம்ம மௌன தியான பீடம் என்ற பீடத்தை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இங்கே வருபவர்கள் எல்லாம் இலவசமாக தங்கி இந்த தியான பீடத்தில் இருந்து கொண்டு இங்கே 3 வேளை உணவுகளையும் நீங்க அருந்துவிட்டு இங்கே இருக்கின்ற குருவோட ஆசிரமம், சிவனுடைய ஆசிரமம் வரலாம். அந்த ஒரு மக்கள் சிவனை தேடி வருகின்ற சிவனடியார்கள், தெய்வத்தின் ஒரு உச்சநிலையை தேடி வருகின்றவர்கள் அனைவரையுமே இங்க வரவேற்று அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவதற்காகவே ஒரு ட்ரஸ்டாக தான் இங்க நடத்தியிருக்காங்க. யார் வேணா இங்க வரலாம், இங்க வந்து தங்கலாம், 3 வேளை உணவு அருந்தலாம். இங்கே நீங்கள் உணவு அருந்தி இங்க தங்கிவிட்டு போடும்போது நீங்க கொடுக்கின்ற மனவிரும்பி கொடுக்கிற தட்சணை தான் இங்க இருக்கின்ற அண்ணாமலையார் சன்னதியான இடத்துலனா அன்னதானமாக கொடுக்கப்படுகின்றது. இந்த அண்ணாமலையாருடைய சிறப்பு என்ன என்றால், அருணகிரிநாதரையும் யாரெல்லாம் இங்கே அண்ணாமலையார் சன்னிதானத்துல இந்த அண்ணாமலையார் திருவண்ணாமலையில அன்னதானம் செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் அருணகிரியாருடைய அந்த அம்சத்தை எய்துவர் என்று அருணகிரிநாதருக்கு சிவபெருமான் வாக்கு கொடுக்குறாங்க. அப்போ நீங்க அழகான ரொம்ப சோபிஸ்டிகேட்டட் இடம் தான் இங்க, ரொம்ப சுமாரானா இருக்காது, நல்ல வசதிகள் கூடிய நிலையில தான் உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு வாழ்கின்றவர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு வரும்போது தயவு செய்து மறக்காதீங்க, அண்ணாமலையாரை வந்து பார்க்கும்போது இந்த மௌன தியான பீடமானது உங்களை வரவேற்க காத்திட்டு இருக்கிறது. இங்கே வந்து இங்க உள்ளுக்குள்ள நுழையும் போதே இந்த மௌன தியான பீடத்துல வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். 3 வேளையும் உங்களுக்கு சைவ உணவு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க செல்லும் போது நீங்கள் கொடுக்கின்ற காணிக்கை நாங்க கேட்க மாட்டோம், இங்க யாருமே, இங்க எல்லாமே ட்ரஸ்ட் இலவசம். ஆனால் நீங்க கொடுக்கின்ற அந்த தட்சணை தான், காணிக்கை தான் ஒரு நாளைக்கு 30 கிலோ அரிசிக்கு மேல அண்ணாமலையார் கோயிலும் அருணகிரிநாதர் கோயிலையும் இந்த இடத்துலையும் வந்து வருபவர்களுக்கெல்லாம் அன்னதானமாக அளிக்கின்றார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம். நீங்க இங்க வந்து தங்கிட்டு உங்களுடைய மனசுக்கேற்ற முறை இங்கே தானத்திற்கு நீங்க கொடுக்கும்போது அந்த உணவே நீங்கள் கொடுக்க போறீங்க. அந்த அன்னதான உணவு தான் உங்களுக்கு உணவே மருந்தாக போகிறது. அப்பேற்பட்ட சிறப்பு அம்சம் கூடிய இந்த அண்ணாமலையார் பிரமிடு மௌன தியானத்தின் பீடத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதை நான் பெருமகிழ்ச்சி அமைகிறேன். உங்களோட பேரு?
என் பேரு சுனிதா ஜெகதீஷ்.
இங்க வந்து திருமதி சுனிதா ஜெகதீஷ் அவர்கள் இங்க தான் இருக்காங்க. இவங்க வந்து பல எல்லைகளிலும் சரி இந்த பிரமிடு தியான மையத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வேலூர்லேயும் மிகப்பெரிய தலைமை ஆசிரமம் இருக்கிறது. இங்க திருவண்ணாமலையார் எல்லையிலும் ஆசிரமம் வந்து கட்டி கொண்டு இருக்கிறார்கள். உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். எதற்கு என்று சொன்னால் மௌன தியானத்திற்கு வரவேற்கின்றோம். அந்த மௌன தியானம் எதற்கு என்று சொன்னால் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இச்சா சக்தியும் உன்னுடைய ஞான சக்தியும் உங்களுடைய கிரியா சக்தியும், நீங்க எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய சக்தியை அதீத ஆற்றலை உங்களை வெகு விரைவில் உள்வாங்கத்திற்கான ஒரு அந்த தியான நிலையை கற்றுக் கொடுப்பதற்காகவும் உங்களை இறை சக்தியினுடைய உச்ச நிலையை எடுப்பதற்காகவும் தான் அந்த பாதையில் எடுத்து செல்வதற்காக தான் இந்த கிரிவல பாதை போல இந்த அண்ணாமலையாருடைய பிரமிட் தியான மையம் அமைந்திருக்கின்றது. உங்களை அனைவர் சார்பாகவும் நான் இந்த லக்ஷ்மி அம்மா உங்களை வரவேற்கிறேன். இந்த 3 நாளும் இங்கே இருக்கும்போது எனக்கு கிடைச்ச எனர்ஜி ரொம்பவும் ரொம்ப நல்லா இருக்கு. நேரம் கிடைக்கலாம் எப்போ இங்கே வரலாமான்ற ஒரு ஆசையை தேடுகின்ற ஒரு அம்சமாக இருக்கின்றது. அந்த வகையில் அதற்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே எனக்கு தங்குவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு ஜெகதீஷ் ஜி அவர்களுக்கும் சுனிதா ஜெகதீஷ் அவர்கள் திருமதி சுனிதா ஜி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா, தியானம் ரொம்ப உயரியது இல்லையா? எதற்காக தியானம் பண்ணணும்? அதுக்கப்புறம் வருவோம் பிரமிடு தியானத்துக்கு.
கண்டிப்பா.
தியானத்தோட முக்கியத்துவத்தை சொல்லுங்க.
முதலில் குருஜியான பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லி எல்லாருக்குமே வணக்கம். தியானம் என்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறக்கிறதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். ஸோ ஆன்மா வந்து ஏதோ கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பூமி மேலே பிறப்பெடுத்தே வரும். ஸோ ரமண மகர்ஷி அதுதான் சொல்ல நினைச்சார், உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா உங்களோட லைஃப் பர்பஸ் என்ன, ஆன்மா எதற்காக வந்திருக்கு இந்த பூமிக்கு. இந்த உடலை எடுத்துட்டு இந்த கையை எடுத்துட்டு நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்கணும்னாலே ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாத இங்கிருந்து அங்கே எடுத்து வச்சாலும் அங்கேருந்து இங்கே எடுத்து வச்சாலே நம்மளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. காரணம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அது போல இருக்கும்போது இவ்வளோ உயர்ந்த ஒரு ஜன்மம் எடுத்திருக்கோம், மனித ஜென்மம் எடுத்திருக்கோம், இந்த ஆன்மா எடுத்திருக்குன்னா ஏதோ ஒரு அற்புதமான ஒரு காரணம் இருக்கும். ஸோ அந்த காரணத்தை வந்து நமக்கு நாமே தான் தெரிஞ்சிக்க முடியும். அது யாராலையும் சொல்ல முடியாது, எந்த குருவாலையும் நம்ம பெற்றோர்களாலையும் சொல்ல முடியாது. அவங்க அவங்க தான் அவங்களோட வாழ்க்கையின் நோக்கத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து the important reason, தியானத்தை எதுக்காக செய்யணும்னா நம்மை பற்றி நாம தெரிஞ்சிக்க மட்டும்தான் செய்யணும். இந்த தெரிஞ்சிக்கிற இந்த ஜேர்னில வந்து நமக்கு உடல் நலம் கிடைச்சிடும், மனநலம் கிடைச்சிடும், அதுக்கப்புறமா அறிவு என்றது ஷார்ப்பாக ஆகும், அதுக்கப்புறமா பாசிட்டிவ் எனர்ஜி என்றது நம்ம உள்வாங்குவோம், ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக ஆகும். இந்த மாதிரி எத்தனையோ பெனிஃபிட்ஸ் அந்த வழியில வரும். ஆனா நோக்கம் என்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மை பற்றி நாம உணர்றது மட்டும்தான். அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேவை. வாழ்க்கையின் இது வந்து நம்ம கற்றுக்கிட்டு வாழும்போது அழகாக வாழ முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு சங்கீதம் என்றது ஆர்வம் இருக்கும். ஆனால் அது முறையாக கற்றுக்கிட்டு நம்ம பாடும்போது அந்த ஸ்வரங்கள் வந்து ரொம்ப அழகாக வரும். நம்ம அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும், நிறைய பயிற்சி பண்ணணும். அப்போ அதில் வந்து ஒரு அழகு என்றது நம்ம காட்ட முடியும். அதே போல் வாழ்க்கை கூட அழகாக வாழணும் என்றால் எப்படி வாழணும்னு கற்றுக்கிட்டு தான் வாழணும். ஸோ அதுதான் வந்து வேல்யூஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வாழ்க்கையின் தமிழில் தெரியாது, வேல்யூஸ் ஆஃப் லைஃப். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். ஸோ அந்த அர்த்தமில்லாத வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், அமைதியாக வாழணும், ஆனந்தமாக வாழணும் அப்படி என்றால் தியானம் மட்டும்தான் நமக்கு சரணம், வேற வழி இல்லை. வெளியிலேருந்து எவ்வளோதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் இப்படி பேசணும், இப்படி இதுதான் சாப்பிடணும், இப்படிதான் சிந்திக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. சின்ன வயசுலேருந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா நடைமுறையில நம்மளால எதுவுமே செய்ய முடியல. தெரிஞ்சிருந்தா கூட நடைமுறையில கொண்டு வர முடியல. பயம் இருக்கக்கூடாதுன்னு தெரியும், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காங்கன்னு தெரியும். ஆனா அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறோமா, நம்பிக்கை இருக்கா நமக்கு? அந்த மாதிரிதான் செயல்படுறோமா? எல்லாருமே கடவுளை பார்க்க முடியறதா? ஸோ எத்தனை உண்மைகள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் செயல்ல நம்மளால கொண்டு வர முடியல. ஸோ இதெல்லாம் செயல்ல கொண்டு வந்தாதான் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக அவ்வளோ சிம்பிளா வாழலாம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா வாழ்க்கைன்னா சுமந்து வாழணும், கஷ்டப்பட்டு வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. வாழ்க்கைன்றது எல்லாருமே ஒரு celebration போல, ஒரு பண்டிகை போல நம்ம சிரிச்சுட்டே ஆரோக்கியமா ஆனந்தமா வாழ முடியும், எல்லாராலையும் முடியும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்னா கண்டிப்பா தியான பயிற்சி மட்டும்தான் உதவுமா, வேற வழி இல்லைம்மா.
இவ்வளோ ஒரு அழகான தத்துவம் பார்த்தீங்களா? அம்மையார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம குழந்தை தொட்டிலிருந்தே பக்தியை கற்றுக் கொடுக்குறோம். அந்த பக்தியோட என்ன கற்றுக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த மௌனம் தியானத்தை கற்றுக் கொடுக்கணும். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போதே கொடுக்கணும். இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, நம் மனசுக்குள்ள நம்ம யாருன்னு உணரணும். நம்ம நினைச்சுக்கிறோம், இன்னாருக்கு இன்னார் பிறந்தோம், இன்னாருக்கு இன்னார் பிறந்தோம், இந்த வம்சத்து இந்த ஜாதியில இந்த குலத்துல பிறந்தோம் அப்படின்ற எண்ணத்துல வரோம். அந்த ஜெனட்டிக் உண்டான குணத்தோட தான் வரோம். ஆனா இந்த பிறவியில இந்த கூட்டுக்குள்ள அப்படி இந்த ஜெனட்டிக் தொப்புள் கொடி உறவுல அதுதான். ஆனா அந்த ஆத்மாவானது இந்த பிறவில இப்படி இருக்காது. போன ஜென்மத்துல ஏதோ ஒரு விட்ட குறையோட தொட்ட குறையதான் ஆன்மா வந்து இந்த கூடை தேடுகின்றது. அப்போ வந்தோமா வாழ்ந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்றது வாழ்க்கை இருக்கும் பொழுதுதான் என்ன ஆகும்னா, காம குரோதம் மதம் ரோபம் ஆச்சரியம் ஆச்சரியம் இந்த பலவிதமான எண்ணங்கள் படுறோம். அப்ப என்னாகும், குடும்பத்துக்குள்ள தகராறு, பங்காளிக்குள்ள தகராறு, உறவுக்குள்ள தகராறு, நண்பருக்குள்ள தகராறு அப்படின்றது விரிய அடையிறது. ஆனா நம்ம வந்து இந்த உடல் நமக்கு கடவுள் கொடுத்திருக்காங்க, ஒரு ஆத்மா வந்து டிராவல் பண்றதுக்கு பயணிப்பதற்கு கொடுத்திருக்காங்க. இந்த உடல் இந்த அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்போ இந்த மனித உடல் சுமக்கின்ற அந்த ஆத்மா அடுத்தது எங்க கொண்டு செல்லணும், திருப்பி அடுத்த முறை திருப்பியும் இதே மாதிரி ஒரு மாயையில ஆட்படணுமா, இல்ல அடுத்த பிறவியே நல்ல பிறவியா போனோமா, அல்லது தெய்வத்துக்கிட்ட போனோமா அப்படின்ற உணரணும்னா என்னுடைய சோலை நான் உணர வேண்டும். அதுதான் அவங்க சொல்றாங்க. என்னதான் பெத்த தாய் தகப்பையன் யாருமே கத்துக் கொடுக்க முடியாது. நான் யார் என்ற கேள்வியை தேடிதான் ரமண மகரிஷி இங்க வந்தாரு திருவண்ணாமலைக்கு. ரமணர் யார் என்பதை தான் சேஷாத்ரி சுவாமிகள் வெளிப்படுத்தினார். நம்ம வந்து அப்பா அம்மா, நம்ம குடும்பம் என்ன, நம்ம பாரம்பரியம் என்ன, இதை கடைபிடி, இது குடும்பத்தோட தர்மம்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நம்ம உடலில் இருக்கின்ற ஆத்மா என்ன, அது ஆத்மா என்ன தேடுது, அது ஆத்மா என்ன விரும்புதுன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்க முடியும் அப்படின்னா, நம்மளுடைய உடலை நம் மௌன தியானத்தின் மூலமா கண்டுபிடிக்க முடியும். இதை தான் பிரம்மஸ்ரீ அவர்கள் அந்த சூட்சுமத்தை உணர்ந்து இந்த பிரமிடு தியானம் என்பதை வெளிப்படுத்தி.